Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பிரவுனி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே செய்யலாங்க. பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த கேக் தான் ரொம்ப பிடிக்குது. நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யலாம். வீட்டில் செய்கிறனால ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்பப்போ செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான சாஃப்டான பிரவுனி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து முட்டை, அதுக்கப்புறம் சாக்லேட்டு, வெண்ணெய், கோகோ பவுடர், வெண்ணிலா எசன்ஸ் எல்லாம் ரெடியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது மாதிரி சாக்லேட் நம்ம வாங்கிட்டு வெண்ணெயும் சாக்லேட்டையும் சேர்த்து தண்ணியை சூடு பண்ணி வச்சுட்டு அதில் நம்ம இதை மெல்ட் ஆக்கிடலாம். ஒரு கிண்ணத்தில் சுடு தண்ணி நம்ம அடுப்பில் வச்சுட்டு அது மேலே வச்சுட்டோன்னா மெல்ட் ஆயிரும் இந்த பட்டரும் சாக்லேட்டும். அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கு தேவையான கேக் இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். நாட்டு சக்கரை வந்து 2 கப்பு சேர்த்துருக்கேன். 1 கப்பு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன் பொடி பண்ணி. அது கூட வந்து நம்ம மெல்ட் ஆக்கி வச்சுருக்க பட்டர் வித் சாக்லேட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகரு, வெண்ணெயும் சாக்லேட்டையும் சேர்த்து மெல்ட் ஆக்கி வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 முட்டை எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணுறது நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எந்த கப்பில் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மைதா மாவு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அது கூட வந்து கோகோ பவுடர் எல்லாமே சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சலிச்சு விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டோன்னா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணுறது வந்து ஒரே மாதிரி இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக வரும் கேக்கு. கேக் நம்ம எதில் செய்ய போகிறோமோ அதில் வந்து வெண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை அது கூட சேர்த்துட்டு நம்ம அவனில் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான பிரவுனி கேக் ரெடி ஆயிடுச்சுங்க.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக வந்துருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம பேட்டரை சேர்த்துட்டு லேசாக டேப் பண்ணி விட்டுட்டு நம்ம அவனில் வச்சு எடுத்துடலாம். சூப்பரான பிரவுனி கேக் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான பிரவுனி கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வந்திருக்குன்னு. செம்ம சாஃப்டாக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.